சமர் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் நிற்பது புளியங்குடி காவல் நிலையத்தின் முன்பாக. இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் முல்லை நில தமிழர் விடுதலை கட்சியின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் கரும்புலி கண்ணன் அவர்களை புளியங்குடி காவல் நிலையம் அவருடைய இல்லத்தில், அதாவது கடையத்தில், அம்பாசமுத்திரத்தில் இருக்கிற கடையத்தில் சென்று அதிகாலை ஐந்து மணி அளவில் கைது செய்துட்டு வந்திருக்கிறது. நாம் இந்த உடனடியாக கரும்புலி கண்ணனை தொடர்பு கொண்டு காவல் நிலையத்துக்கு வந்தோம். என்ன சொல்றாங்கன்னா, இதுவரைக்கும் எந்த அடிப்படையில் கைது, எதன் அடிப்படையில் வழக்கு என்று இதுவரைக்கும் விவரம் சொல்லலை. ஆனால் தோராயமாக பார்க்கிற பொழுது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு புளியங்குடியில தேவேந்திர சேனா தமிழர் ஒற்றுமை பொதுக்கூட்டம் என்று ஒரு கூட்டம் நடத்தினோம். அனை அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து தமிழர்களும் ஒன்று திரண்டு இந்த மண்ணில் இருக்கிற அதிகாரத்தை, தமிழருக்கான அதிகாரத்தை பெற வேண்டும் என்று ஒரு ஒரு மாபெரும் விளக்க பொதுக்கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்தின் அடிப்படையில் என்று நாம் யூகிக்க முடிகிறது தவிர, ஆனால் அதையுமே உறுதியிட்டு அவங்க யாருமே அதுக்கான விளக்கத்தை கொடுக்கல. இது இந்த இந்த கைதின் பின்னணியில் என்னன்னு பார்க்கிற பொழுது, சமீப காலமாக கரும்புலி கண்ணன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய நெருக்கத்தை பாராட்டி நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். இதை காவல்துறை உணர்ந்து கொண்டு காரணமாக என்னவோ தெரியல. ஆனால் சமீபத்தில் நடைபெற வர நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தென்காசி பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் கரும்புலிக்கண்ணனுடைய பெயரும் அது இடம்பெற்று அந்த பரப்புரைய பரப்புரையில் அவர் முதன்மையாக கருதப்பட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையால் செந்தமிழன் சீமானால் அறிவிக்கப்பட்ட ஒரு பரப்புரையாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இன்று இன்று முதல் அவர் தமிழ்நாடு முழுமைக்கும், அது குறிப்பாக தென்காசி பாராளுமன்றம், திருநெல்வேலி பாராளுமன்றத்திற்கு பரப்புரைக்காக அவர் செல்லக்கூடிய இந்த தருணத்தில் அதை முடக்குவது போலவே இந்த தமிழக அரசு அவர்களை கைது செய்து முடக்கி இருக்கிறது. இந்த கைது அச்சுறுத்தல் ஒன்றும் நாம் தமிழ் நாம் தமிழ் பிள்ளைகளையோ சீமான் தம்பிகளையோ ஒருபோதும் அச்சுறுத்தாது. நீங்கள் திரும்ப திரும்ப வழக்கு போடுவது என்பது, கைது செய்வது என்பது மேலும் மேலும் இந்த அரசிற்கான வீரியமாக எதிரான ஒரு போராட்டத்தை தான் இந்த தமிழ் சமூகம் கட்டமைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த கைதை உடனடியாக அரசு கைவிடணும். நீங்க அரசை விமர்சனம் செய்தால் உடனே கைது என்பது வந்து ஏற்கக்கூடியதல்ல. ஒரு ஜனநாயகத்தில் அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது அந்த அரசை பார்த்து மக்கள் வெகுண்டு கேள்வி எழுப்பத்தான் செய்வார்கள், அது இயல்பு. அந்த கேள்விக்கு எதிராக அரசு தன்னை க ஒரு மீட்டுருவாக்கம் செய்து கொள்ள வேண்டும், தவறை திருத்திக் கொள்ளணும். அதற்காக பேசுபவர்களை எல்லாம் கேள்வி கேட்பெல்லாம் கைது செய்வது, வழக்கு பதிவு செய்து அச்சுறுத்துவது என்பதை ஏற்க முடியாது. உடனடியாக காவல்துறை தமிழக அரசனுடைய இந்த போக்கிற்கு துணை போகாமல் மக்கள் பக்கத்தில் நின்று, அவர் என்ன, அவர் எதை கைது பண்ணியிருக்கீங்க, அவர் வந்து சாராயம் அடிச்சாரா, கஞ்சா வித்தாரா, மது போதைகளுக்கு வித்தாரா, இல்ல மது போதைகளை குடிதடி அடிதடியில் பிரச்சனை நடந்தாரா, அவர் மீது என்ன குற்ற வழக்கு, எதையாவது ஒரு இடத்துல கலவரம் பண்ணிருக்கணும், இல்லைன்னா அடிதடி சண்டை போட்டிருக்கணும். ஒரு பிரச்சனையுமே இல்லை, எந்த வழக்கும் இல்லை. அவர் மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ச்சியாக மக்களோடு மக்களுடைய விடுதலைக்காக, போராட்டத்திற்காக, மண்ணை காக்க, மக்களை காக்க, மலையை காக்க என்று மக்களுடைய போராட்ட களத்தில் தொடர்ச்சியாக நிற்கிற ஒருவரை நீங்கள் வந்து அரசு அச்சுறுத்தி கைது செய்தது ஏற்க முடியாது. வரைவில் இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி பாராளுமன்றத்தில் அவருடைய அது தீவிரமான பிரச்சாரம் மீண்டும் நிச்சயமாக நடைபெறும். இன்னும் ஓரிரு நாட்களில் அவரை பிணையில் எடுப்பதற்கான நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம். இந்த போராட்டம் என்பது, இந்த வழக்கு என்பது ஒருபோதும் தென்காசி பாராளுமன்றத்தில் களமாடக்கூடிய அரும்பு ச இந்த நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை எந்தளவு சேர்த்து விட முடியாது என்பதை பதிவு செய்து அரசிற்கு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.